என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கும் குடிகள் என்று சொல்லி வேதம் நம்மளை குறித்து இரண்டாவது பகுதியில பேசுகிறது. என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கும் குடிகளாய் நாம காணப்படுவோமா? பாருங்க, எந்த ஜனங்கள்ட்ட பேசுறாரு? ஏசாயா தீர்க்க தரிசனம் எழுதப்படும் பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அல்லது யூதா ஜனங்கள் பாபிலோன் சிறையிருப்புக்கு இன்னும் போகல. அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் சிறையிருப்புக்கு போறாங்க, அதுக்கு பின்பு திரும்ப வருவாங்க. இதை குறித்தெல்லாம் பேசாம நேரா பேசுறாருன்னா, நீ என்றைக்கும் பூமி என்ன பண்ணுவீங்க? சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா அப்படி பரிபூர்ணமாய் காணப்படும். என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கிறதான குடிகள். மத்தேயு 5:5 இயேசு Christ பார்த்தீங்கன்னா ஒரு பிரசங்கத்தில் இப்படி பேசுவார். என்னன்னா, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா. இயேசு Christ வுடைய பிரசங்கத்தில் இப்படியே பேசுவாரு, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அர்த்தம். அவர்கள் பூமியை சுதந்திரித்து கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு தெரியும் சாந்த குணம் உள்ளவர்கள் என்ன அர்த்தம்னு? ஏன்னா இயேசு Christ ரொம்ப அழகா சொல்லிட்டார், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான், பிளஸட், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார். அதே ஏசாயா சொல்றாரு, அவர்கள் பூமியை என்றென்றைக்கும் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி என்ன பண்றான்னா, ஆமீன், கர்த்தர் அவன் மூலமாய் பேசினார். அப்ப சாந்த குணம் உள்ளவர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எத்தனை பேர் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க? சரி, எடுத்து வாசிக்க. சங்கீதம் 37 7-15 வரைக்கும் சீக்கிரமா போலாம்.
கர்த்தரை நோக்கி
கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு.
அவருக்கு காத்து தானே.
வெயிட் பண்ணுங்க. கர்த்தரை நோக்கி, இப்பதான் நம்ம பார்த்தோம், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டவரு, நான் Jehowah என்கிற நாமத்துல இப்ப இன்ட்ரோடியூஸ் ஆகிறேன், அதாவது கர்த்தர் என்கிற நாமத்துல இன்ட்ரோடியூஸ் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி ஆனார்னா, அல்ல அல்ல, அந்த தேவன் ஒருவர், இந்த கர்த்தர் ஒருவர் யார் தான் சொல்லிக் கொடுப்பா? இவர் ரெண்டு பேரும் சொல்லிக் கொடுக்க விரும்புகிற ஒருவன், ஒருவராய் இவர் செய்ய முடியாது. இவர் என்னன்னா, இவர் ஆம்னி போட்டன்ட் கிடையாது, இவர் இம்பார்ட்டன்ட்னு சொல்றாங்க. அதுதான் அவருடைய அர்த்தம். ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னா அதுதான் அர்த்தம். இவர் ஒருவராய் இவரால் என்ன பண்ண முடியாது, செய்ய வல்லமை உள்ளவர் அல்ல. இவர் யாரையாவது வைத்துதான் என்ன பண்ணுவாரு, காரியங்களை செய்கிறார் என்று சொல்லி அவரை உடைய மகிமையை எடுத்து விக்கிரகத்துக்கு கொடுக்க விரும்புகிறதான உபதேசங்கள் பல இந்த உலகத்துல உண்டு. அப்ப இந்த வசனம் பாருங்க, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவர் காத்திருன்னா இயேசு Christ வினுடைய வருகைக்காக அமர்ந்து என்ன பண்ணோம், அவரை தேடு, அவருக்காக காத்திரு. ஏன் அப்படின்னு சொன்னா, இதை சொன்னதான தாவீதுக்கு தெரியாது கர்த்தருடைய நாமம் இயேசு Christ என்று சொல்லி அவனுக்கு தெரியாது. அவன் கர்த்தரை நோக்கி அமர்ந்துனா அவனுக்கு தெரியும், வரப்போகிற என்னுடைய இரட்சகரை நோக்கி அமர்ந்து காத்திரு என்று சொல்லுகிறான் என்று சொல்லி அவனுக்கு தெரியும். காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆக. என்ன வாசிக்கிறோம் இப்ப? சாந்த குணமுள்ள மனுஷன் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். எரிச்சல் ஆகாதே, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்து கொள்ளுவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள்னா என்ன?
சாந்த குணம் உள்ளவர்கள்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்று சொல்லி, அவன் முகத்தை பார்த்தோம்னா சாந்த குணம் உள்ளவர்கள் சாந்த சுரூபிகள் நினைச்சிடாதீங்கன்னா. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், பயங்கர பயங்கர சாந்தமா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எரிமலையா இருப்பாங்கன்றதை காட்டிலும் பயங்கர ஸ்டபோனா இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்க மாத்தகத்தெல்லாம் படபடன்னு பேசுறவங்களாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு அழுதுருவாங்க, மனம் திரும்பிடுவாங்க, டக்குன்னு மன்னிப்பு கேட்டுருவாங்க, நான் செஞ்சது தப்புன்னு சொல்லுவாங்க. சாந்தமா இருக்கிறவங்கள சில நேரத்தில் என்ன பண்ண முடியும், மாத்தவே என்ன அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ளார அவங்க வந்து ஸ்ட்ராங் நேச்சரா இருக்கிறவங்க உண்டு. அப்ப ஆக்ட் பண்ற சாந்தத்தெல்லாம் ஆண்டவர் சொல்லல, விசுவாசத்தோடு கர்த்தருக்கு காத்திருக்கிற மனுஷனை குறித்து வேதம் பேசுகிறது. அவன் சாந்த குணம் உள்ளவன், அவன் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவான். பாருங்க, இன்னும் கொஞ்சம் போலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் தான், 10வது வசனம், இன்னும் கொஞ்சம் நேரம் தான், அப்பொழுது துன்மார்க்கன். இதெல்லாம் வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், காத்திருன்னு ஏன் சொல்றாரு அப்படி சொல்றது புரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. திரும்ப சொல்றாரு, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சி. இங்க இருந்தா இயேசு Christ எடுத்து என்ன பண்றாரு, அவரு சும்மா வந்து ஒரு மனுஷனா இருக்கிறதுனால இஷ்டத்துக்கு மனுஷன் பேசுற மாதிரி பேசுறவர் அல்ல. அவர் தன்னுடைய வார்த்தைகளை எடுத்து தான் என்ன பண்றாரு, பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அது 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். சாந்த குணம் உள்ளவனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை. அப்ப சாந்த குணம் உள்ளவன் சொன்னால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் சொல்லி அர்த்தம். துன்மார்க்கன் 12, துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார். அவனுடைய நாள் வருகிறது என்று காண்கிறார். சிறுமையும் எளிமையும் ஆனவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணும். யார நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிறுமையும் எளிமையும் ஆனவனோட நிறைய பேர் இருக்காங்க உலகத்துல. இங்க எப்படி கிடையாது. செம்மை மார்க்கத்தாரை அப்படின்னு சொன்னா ஆண்டவர் வைத்திருக்கிற வழியை ஏற்றுக்கொண்டதான கூட்டத்தை என்று சொல்லி அர்த்தம். செம்மை மார்க்கம் வேதத்தில் எடுத்து நீங்க ஆராய்ந்து பாருங்க, ஆண்டவர் வைத்திருக்கிற வழியை ஏற்றுக்கொண்ட மார்க்கத்தை குறித்து அது பேசுகிறது. ஒரு சந்ததி உண்டு, அது செம்மையான சந்ததி என்று அழைக்கப்படும், செம்மையான மார்க்கம் என்று அழைக்கப்படும். அப்ப செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவி போம். அவர்கள் வில்லுகள் அவங்க பட்டயம் அவங்க இருதயத்துக்குள்ள எப்படியா நுழையும்? என்ன விஷயம்னா, செம்மை மார்க்கத்துக்கு விரோதமா எதை திரும்ப கொண்டு வருவாங்க? கர்த்தருடைய வார்த்தை என்கிற பட்டயத்தை தான். அது கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னே தெரியாம அந்த வார்த்தை என்ன பண்ணுவாங்க, தூக்கிட்டு போய் நாங்க காமிச்சோம் உங்களுக்கு 1 தெசலோனிக்கேயர் 3ல இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னு தெரியாம அந்த வார்த்தையை வச்சு உன்னை குத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்க. வேதம் சொல்லுது அந்த வார்த்தை அவர்களை குத்தி போடும். ஏன் அப்படின்னா இந்த வார்த்தைக்கு இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஆண்டவர் என்ன சொல்றாருன்றது தெரியாம அந்த வார்த்தையை தூக்கிட்டு இன்னொரு செம்மை மார்க்கத்தான குத்தருக்கு நீ வருவன்னு சொன்னா அது உன்னுடைய இருதயத்தையே அந்த வசனம் குத்தி போடும் என்று சொல்லி அர்த்தம். அவர்கள் வில்லுகள் முறியும் என்று சொல்றாரு. அப்ப சாந்த குணம் உள்ளவர்னா என்னதான் அர்த்தம்?
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் விசேஷமாய் துன்மார்க்கர் உனக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது, உனக்கு விரோதமாய் அவர்கள் பற்கடிக்கும் பொழுது, உனக்கு விரோதமாய் கிரியைகளை செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ அவரை மாத்திரம் நம்பி என்ன பண்ணணும்? அவருக்கு நீ காத்திருப்பாயானால் உன்னை குறித்து வேதம் சொல்லுது, சமாதானம், சாந்த குணம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. அவனை பார்த்து வேதம் சொல்லுது, அவன் சாந்த குணம் உள்ளவன் என்று சொல்லி. அப்படிப்பட்டவர்கள் பூமியை, மற்றவங்க உன்னை இரிட்டேட் பண்றதுனால, மற்றவங்க உனக்கு எதிராக எழும்புறதுனால உன்னுடைய விசுவாசத்தை விட்டு நீ என்ன பண்ணக்கூடாது? போயிடக்கூடாது. உன்னுடைய கேரக்டர் என்ன பண்ணக்கூடாது? நீ மாத்திக்க கூடாது. நீ யாருன்றது மாறிடக்கூடாது. ஏன் அப்படி சொன்னா, உன்னை ஆண்டவர் திரும்பவும் பிறக்க வைத்து அவருடைய பிள்ளையாய் மாற்றி அவருக்கென்று நிற்க வைத்திருக்கிறார். மற்றவன் பேசுகிற பேச்சு உனக்கு விரோதமா எழும்பி அவன் செய்கிற கிரியைகள் உன்னை மாற்றக்கூடாது. அவன் தான் வெட்கப்பட்டு போக வேண்டும். புரியுதா உங்களுக்கு? அப்ப சத்தியத்தை பிடித்து கொண்டவர்கள் வைராக்கியமாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர்.